யாரும் எதிர்பாராத வகையில டாரிஃப்க்கு அப்புறம் மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. யாரும் எதிர்பார்க்காத வகையில அந்த கிராஷ்ல இருந்து மறுபடியும் மீண்டும் மார்க்கெட் உயர்ந்தது. இது மாதிரி ஒரு காலகட்டத்துல எல்லாருக்குமே வரக்கூடிய ஒரு நியாயமான குழப்பம், புதுசா பணத்தை எங்க போடுறது, ஏற்கனவே போட்ட பணத்தை என்ன பண்றது, இப்ப நம்ம கிட்ட இருக்கிற போர்ட்போலியோ சரியான போர்ட்போலியோவா? உலகமே தலைகீழா புரட்டி போடக்கூடிய மாற்றங்கள் வரும்போது நாம போன வருஷம் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் அடுத்த வருஷம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுமா? நாம தொடர்ந்து நிறைய பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரோமே, கொஞ்சம் காசோட ஆரம்பிச்சு இன்னைக்கு நிறைய காசை போடுறோமே, நம்ம ரைட் டைரக்ஷன்ல தான் போயிட்டு இருக்கோமா? இன்னும் கொஞ்சம் சீரியஸா நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னாக்கா என்ன செய்யலாம்? இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரலாம். இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்கள் நேரடியாக எங்க கிட்ட ask milestones to wealth anything என்ற ஹெல்ப்லைன் மூலமாக கேட்டுக்கொள்ளலாம். அதன் மூலமாக உங்களுக்கு உங்க கேள்விக்கான விடையும் கிடைக்கும், உங்களுடைய டவுட்ஸ் கிளியர் ஆகும், உங்க மைண்ட்ல இருக்கக்கூடிய அச்சங்களை நீங்கள் ஸ்லோவா ஓவர் கம் பண்ணலாம். இந்த மார்க்கெட்ல இன்னும் ஒரு கான்பிடென்ட் இன்வெஸ்டராக நீங்க பயணிக்கலாம், பயணிக்க வேண்டும். கேளுங்க கேள்விகளை. ஒரு முதலீட்டாளரின் ஆரம்ப கட்டம் இது மூணாவது எபிசோட். ஃபர்ஸ்ட் உள்ள வரோம், எக்ஸ்பெரிமெண்ட் பண்றோம், இன்வெஸ்ட் பண்றோம், கொஞ்சம் லாபம் பார்க்கிறோம். ஆரம்ப கட்டத்துல நல்ல லாபம் பார்க்க கூட முடியும். மார்க்கெட் ஒரு பட்சமா மேல போகும்போது நிறைய லாபம் பார்க்க கூட முடியும். அந்த பாயிண்ட்ல தான் நம்ம என்ன நினைக்க ஆரம்பிக்கிறோம், நம்ம இன்னும் அக்ரெசிவா பண்ணணும் அப்படின்னு. அது வரைக்கும் நம்ம லாபம் பார்த்தது அக்ரெசிவா பண்ணி இல்லை, நிதானமா பண்ணி தான் லாபம் பார்த்துருப்போம். பட் அந்த பாயிண்ட்ல நம்ம மைண்ட் என்ன சொல்லுது, இன்னும் கொஞ்சம் வேகமா பண்ணணும், நம்ம தான் பண்ணிட்டோமே, ஏன் இன்னும் வேகமா பண்ணக்கூடாது அப்படின்னு தோணும். அப்படி தோன்றதுக்கு பல பேர் நம்மளை சுத்தி இருக்கிறவங்களும் காரணமா இருப்பாங்க, ஏத்தி விடுவாங்க, நிறைய விஷயங்கள் நடக்கும். அந்த பாயிண்ட்ல தான் யாரும் எதிர்பாராத நேரத்துல ஒரு பேர் மார்க்கெட் வரும். மார்க்கெட் ஒரு பெரிய சரிவை சந்திக்கும். இதோ இப்ப நம்ம கடந்த சில நாட்களாக சந்திக்கக்கூடிய சரிவும் அந்த வகையான ஒரு சரிவு தான். இந்த சரிவு வரும்போது நம்ம அதுக்கு கொஞ்சம் கூட ப்ரிப்பேர்டா இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம மைண்ட்ல வந்து இன்னும் மேல போயிட்டே இருக்க போறோம்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். பணத்தை போடுறோம், லாபத்தை எடுக்கிறோம், செலவு பண்றோம், இப்படி இருக்கலாம். இல்ல பணத்தை போடுறோம், லாபத்தை எடுக்கிறோம், மறுபடியும் பணத்தை போடுறோம், மேலும் லாபத்தை எடுக்கிறோம், இப்படியும் இருக்கலாம். ஆனா பணத்தை போடுறோம், நஷ்டத்தை பார்க்கிறோம், காத்துக்கிட்டு இருக்கிறோம், எப்படியாவது மீண்டு வரணும்னு துடிக்கிறோம். என்ன பண்ணா வெளியே வருதுன்னு நமக்கு சரியா புரியாதனால பயத்துல இருக்கிறோம். இந்த ஸ்கிரிப்ட் எந்த இன்வெஸ்டருமே எழுத மாட்டோம். ஆனா இந்த ஸ்கிரிப்டை அனுபவிக்காத இன்வெஸ்டரே கிடையாது, யாருமே கிடையாது.
சந்தை எப்போதுமே ஒரு முதலீட்டாளனுக்கு கடுமையான பாடத்தை நல்ல லாபத்தை கொடுத்த பிறகு தவறாமல் எடுக்கும். நம்மளை நல்ல இடத்துல வைக்கும். ஆனா அந்த இடத்துல சந்தை நம்மளை காப்பாத்தாது, நம்ம தான் காப்பாத்திக்கணும். நம்ம நம்மளை காப்பாத்திக்கலன்னா சந்தை நம்மளை சோதிச்சு பார்த்துரும். இதுல இருந்து எஸ்கேப் இருக்கா? நான் ஒரு ஒரு சைக்கிள்லையும் ஒரு ஒரு வகையான எஸ்கேப் மெக்கானிசம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் சைக்கிள்ல எல்லாத்தையும் வித்துட்டேன். ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம்னு வந்த உடனே எல்லாத்தையும் வித்துட்டேன். வித்துட்டு கேஷ் ஆக்கிறதுனால அதுக்கப்புறம் சில வாரங்கள் கழித்து எல்லா டஸ்ட் எல்லாம் செட்டில் ஆன பிறகு நல்லதா ஒரு நாலு கம்பெனியை வாங்கிட்டு அப்படியே விட்டுட்டேன். ரெண்டு வருஷம் கழிச்சு அதுல இருந்து நல்ல ரிட்டர்ன் வந்தது. அதை நான் வந்து மூலதனமா வச்சுக்கிட்டு தொடர்ந்து அதே விஷயத்தை திரும்ப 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 செஞ்சேன். ஸோ ஃபர்ஸ்ட் சைக்கிள்ல செஞ்ச எல்லா முதலீட்டு இன்வ தவறுகளையும் ஒரே நேரத்துல வித்து வெளியேறினதுதான் சக்சஸ். தொடர்ந்து வர்ற சைக்கிள்ஸ்ல மார்க்கெட் எங்க தப்பு செய்யுதோ, மார்க்கெட் எங்க அதிக மதிப்பு கொடுத்து பங்குகளை வாங்கி ரொம்பவே உற்சாகமா இருக்கோ அந்த பக்கம் போக மாட்டோம். இது செகண்ட் சைக்கிள். நாம அதிலிருந்து விலகி நின்று மார்க்கெட் எதை வாங்கவே மறுக்குதோ, எது ரொம்ப சேஃபா தெரியுதோ, எது வேல்யூ இன்வெஸ்ட்மெண்டா தெரியுதோ அந்த பக்கம் போய் நிற்போம். ஆனா வேடிக்கை என்ன தெரியுமா? அந்த பக்கம் போய் நின்னாலும் பனிஷ்மெண்ட் உண்டு. எப்படி ஒரு வெள்ளம் வந்தா பெரிய வீடு, சின்ன வீடு, குடிசை எல்லா பில்டிங்கையும் போட்டு பார்த்துருதோ, ஒரு ஸ்கை ஸ்கிரேப்பர் கட்டினா அதோட பேஸ்மெண்ட், கார் பார்க்ல இருக்கிற வண்டி எல்லாம் போயிடும். ஸோ அங்க கூட நீங்க வேணா பதினெட்டாவது மாடியில இருக்கலாம், ஆனா பேஸ்மெண்ட்ல தண்ணி வந்து உங்க கார் போயிருக்கும். ஸோ நஷ்டம் இல்லாமல் யாரும் தப்பிக்க முடியாது. அதுதான் ஒரு பேர் மார்க்கெட். ஸோ நம்ம என்னதான் சேஃப்டிக்கு போனாலும் நமக்கும் குறுகிய காலகட்டத்துல பாதிப்பு வருது. ஆனா நல்ல விஷயம் என்னன்னாக்கா, எங்க நமக்கு அடி வராது அப்படின்ற யோஜனையில நம்ம போய் ஒரு தேடல்ல போய் பங்குகளையோ முதலீடுகளையோ யோசிச்சு வாங்கும்போது அந்த இடத்துல நமக்கு தரமான முதலீடுகள் கிடைக்கின்றன. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த மார்க்கெட்ல இப்ப மைல்ஸ்டோன்ஸ் வெல்த் எடுத்துங்க, நிறைய இன்வெஸ்டரை கோல்டு சில்வரை நம்ம வாங்க வச்சோம். அப்ப அந்த இடத்துல ஒரு தரமான முதலீடு நமக்கு கிடைக்குது. லார்ஜ் கேப்பை நம்ம தொடர்ந்து வாங்க வச்சோம், தரமான முதலீடு கிடைக்குது. ஏன்? ஏன்னா மற்ற இடங்கள்ல வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு, ரிஸ்க் ரொம்ப அதிகமா இருக்கு, நஷ்டம் வரும் நமக்கு தெரியுது. அதனால இன்வெஸ்டர் அங்கேருந்து பாதுகாப்பா கூட்டு போய் வேற இடத்துல உட்கார வைக்கிறோம்.
அப்ப இப்படி தரமான முதலீடுகள் செய்யும் போது மார்க்கெட் விழுந்த பிறகு அது மீண்டு எழும்போது இந்த தரமான முதலீடுகள் நம்மளை ஓரளவுக்கு காப்பாற்றக்கூடும். அது மட்டும் இல்ல, முதல்ல இந்த தரமான முதலீடுகள்ல நீங்க லாபத்தை பார்க்க முடியும். அதுதான் எனக்கு அடுத்த சைக்கிள் சொல்லி கொடுத்த பாடம். நம்ம நல்ல கம்பெனிலாம் வாங்கி வச்சிருக்கோம், மார்க்கெட் கிராஷ் ஆகுது, நம்ம ஷேரும் கீழே வருது. பட் ஒரு மாசம் ரெண்டு மாசம் கழிச்சு நம்ம ஷேர் மறுபடியும் மேலே போக ஆரம்பிக்குது. மார்க்கெட் மேலே போகல, பட் நம்ம ஷேர் ஸ்லோவா மிந்திக்கிட்டே போகுது. ஆனாலும் அந்த கிராஷ் என்ற நிகழ்வில் வலியை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். யாருக்குமே அதிலிருந்து எஸ்கேப் கிடையாது, விடிவு கிடையாது. கிராஷ்னா எல்லாரும் பாதிக்கப்படுவோம். சில பேர் கேஷ்ல இருப்பாங்க. கேஷ்ல இருந்தா கிராஷ்ல பாதிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனா நான் பார்த்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்றேன், இந்த கேஷுக்கு போன இருந்தேன்னு சொல்றவன் கிராஷ்ல இன்வெஸ்டே பண்றது இல்லை. ஏன்னா அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் கீழே போகும், இன்னும் கீழே போகும்னு தன்னுடைய மேதாவித்தனத்தை காட்டுவாங்களே தவிர இன்வெஸ்டே பண்ண மாட்டாங்க. It is better to be invested. Invest பண்ணி சேஃபான இடத்துல இருந்து மார்க்கெட் மீண்டு வரும்போது நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட் முதல்ல மேலே போறது என்னை பொறுத்த வரைக்கும் is a safer part. சப்சிக்வெண்டா வந்த எல்லா சைக்கிள்லையும் இந்த பாதையை தான் நான் வந்து தொடர்ந்து தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்னைக்கு எடுத்துப்போம், இந்த மார்க்கெட்ல எல்லா போர்ட்ஃபோலியும் விழும், நம்ம போர்ட்ஃபோலியும் விழும். ஆனா என்னுடைய ஃபோக்கஸ் கடந்த சில ஆண்டுகளா எப்படி இருந்ததுனாக்கா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய த்ரெட் ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு எல்லா நாடுகளும் தன்னுடைய பொருளாதாரத்தை ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப என்ன ஆகும்னாக்கா, இன்னொரு நாட்டிலிருந்து வரக்கூடிய பொருட் சேவைகளை அவங்க அதிகம் பயன்படுத்த மாட்டார்கள், அல்லது அந்த பொருள் சேவையில கிடைக்கக்கூடிய லாபத்தை குறைப்பார்கள். இது ரொம்ப நாளா நம்ம பார்த்துக்கிறது. ஆனா இப்ப இன்னும் அதிகமாகுது நமக்கு தெளிவா தெரியுது. இது தெரியும் போது நம்ம என்ன பண்றோம், இந்தியாவில் உள்நாட்டு நுகர்வு சார்ந்து இயங்கக்கூடிய தொழில் சேவைகளை நம்ம பார்க்கிறோம், தொழிலை பார்க்கிறோம், மேனுஃபேக்சரிங் பார்க்கிறோம், சர்வீசஸ் பார்க்கிறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு குளோபல் ஃபேக்டர்ஸ்னால ஒரு கிராஷ் வரும்போது நம்ம ஷேரும் கீழே வரும், நம்ம ஃபண்ட்ஸும் கீழே வரும். பட் மறுபடியும் அந்த மார்க்கெட் மீண்டு வரும்போது நாம முதல்ல எழுந்து வந்துடுவோம். இதுதான் என்னுடைய மெத்தடாலஜி. அதே போல கோல்ட் சில்வர்ல இன்வெஸ்ட் பண்ணும்போது மார்க்கெட் கீழே வரும்போது ஈக்விட்டி வேல்யூவேஷன் ரொம்ப கீழே வரும்போது கொஞ்சம் கோல்டை வித்து ஈக்விட்டியில போடலாம். அப்ப நமக்கு கேபிட்டலும் இருக்கு, லாபமும் இருக்கு. அந்த லாபத்தை வச்சுக்கிட்டு கேபிட்டலை வச்சுக்கிட்டு ஈக்விட்டியை சீப்பா வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. இது போக போக நம்ம கத்துக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனாலும் சில ஹோல்டிங்ஸ் மார்க்கெட் சரியும் போது நஷ்டத்தில் இருக்கத்தான் செய்யும். ஒரு ஸ்மால் லாஸ் வரதான் செய்யும். லாஸே இல்லாம யாராலையும் இருக்க முடியாது. நம்ம தாங்கிக்கக்கூடிய அளவுல தான் அந்த லாஸ் இருக்கணும். அந்த லாஸை தாங்கிக்கக்கூடிய ஒரு மனநிலையில நாம இருக்கணும். இருந்தா என்ன ஆகும், தொடர்ந்து நம்ம மார்க்கெட் இறங்கும் போது இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுவும் சரியான இடங்கள்ல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதுக்கப்புறம் மார்க்கெட் மீண்டு எழும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன் மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்னை விட பெட்டரா இருக்கணும். ஏன்னா அவங்க ரிஸ்க் எடுத்த அளவு நீங்க ரிஸ்க் எடுக்கல, குறைவான ரிஸ்க் தான் எடுத்தீங்க. சரியான இடங்கள்லாம் உங்க பணத்தை வச்சிருந்தீங்க. அந்த இடங்கள்லயும் கொஞ்சம் சின்ன சரிவை நீங்க சந்திச்சீங்க. அதே சமயத்துல சரிவை சந்திக்காத மற்ற சொத்து வகைகள், கோல்டு, சில்வர், டெட், அதுல இருந்து பணத்தை எடுத்து நீங்க மறுபடியும் ஈக்விட்டிக்கு போட முடிஞ்சது. மார்க்கெட் கீழே வந்த போது நிறைய முதலீடு செஞ்சீங்க. அந்த முதலீடுகள் உங்களை விரைவில் வெற்றியை நோக்கி பயணிக்க உதவின. ஸோ அந்த மாதிரியான ஒரு வெற்றி பயணத்தை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.